ஓம் வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம நாகப்பட்டினத்தில் இருக்க வடக்கு பொய்கை நல்லூர் என்ற ஊரில் இருக்கிற கோரக்கர் சித்தர் ஜீவாலயத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து போகிறவங்களுக்கு திருச்சியில் காலைல 6:30க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயினில் போயிட்டு நாகப்பட்டினத்தில் இறங்கிட்டோன்னா அங்கேருந்து ஆட்டோவில் வந்து கோரக்கர் சித்தர் கோயிலுக்கு போயிடலாம். அந்த ஊர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பொய்கை நல்லூர். நம்ம நாகப்பட்டினத்தில் இறங்கியிருந்தா ஆட்டோ டிரைவர்கிட்ட போயிட்டு கோரக்கர் சித்தர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. 30 ரூபா தான் ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இன்றைக்கி அங்கே தான் போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா வழியில் போட்லாம் செஞ்சிட்ருக்காங்க, கடல் இருக்குது, அதையும் பார்த்துட்டே போகலாம். அங்கே கருவாடு மீன் எல்லாமே விற்றுட்ருக்காங்க. நமக்கு வேணும்னா வரும்போது வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம போயிட்டு கோரக்கரை வழிபட்டுட்டு வரலாம். வியாழக்கிழமை பௌர்ணமி தினத்தில் நம்ம போனோன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே நைட்டு தங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம நைட்டு தங்கி வேண்டிட்டு வந்தோம்னா நம்ம வேண்டினது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா அன்னக்காவடி எடுக்கிறது அப்படின்னு ஒரு சிறப்பான விஷயம் டெய்லியுமே நடந்துகிட்ருக்கு. அது என்னென்னா அன்னக்காவடி வீடு வீடாக போயிட்டு சாப்பாடு கேட்பாங்களாம். அவங்களும் டெய்லியுமே கொடுக்குறாங்க. அதை கொண்டு வந்து இங்கே வந்து கோரக்கருக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே பிரசாதமாக கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து டெய்லியுமே நடக்கிற அன்னக்காவடி எடுத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. இங்கே தினமும் 3 வேளையுமே வர்ற பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வேண்டிக்கிட்டது நிறைவேறிடுச்சுன்னா அன்னதானத்துக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு என்னென்ன வாங்கி தர முடியுமோ அதை எல்லா மக்களுமே வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம மனதாரவும் உண்மையாகவும் இவரை வேண்டிட்டோம்னா நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்கிறாங்க. இங்கே சாதுக்களும் இருக்காங்க. சாதுக்கள் எனி டைம் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. அவங்களும் நிறைய அதிசயங்கள் இங்கே நடக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது. குழந்தைங்க கல்வியில் சிறந்து விளங்கணும், நம்மளுக்கு தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லா நடக்கணும், நம்ம குடும்பம் எப்பொழுதுமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இங்கே வழிபட்டுட்ருக்காங்க. இங்கே ஒரு புக் ஸ்டாலும் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான புக்ஸு எல்லாமே விற்றுட்ருக்காங்க. அதுவும் அந்த பணத்தையும் அன்னதானத்துக்கு தான் செலவு பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே தியான மண்டபமும் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா எல்லா சித்தர்களோட புகைப்படத்தையும் ஒரு தங்க இலைகளால் இழைச்சி அழகாக வச்சுருக்காங்க. அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லவும் நாங்கள் எடுக்கலை. இப்போ இங்கே இருக்கிற எல்லா சித்தர்களோட மகான்களோட ஃபோட்டோஸையும் அங்கே தங்கத்தால் இழைச்சி அது மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு. அந்த தியான மண்டபத்துக்குள்ளே போனோட்டியுமே ரொம்ப மனசு அமைதியாக ரிலாக்ஸாக இருந்துச்சு. நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற எண்ணம்லாம் தோணுச்சு. அதுக்கு எதிர்த்தாப்புல தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புக் ஸ்டால் இருக்குது. புக்ஸு நிறையா விற்றுட்ருக்காங்க. நமக்கு என்னென்ன புக்ஸு தேவையோ எல்லாமே அங்கே விற்றுட்ருக்காங்க. திருக்குறள் புக்கு, திருவாசகம், தேவாரம், பட்டினத்தார் புக்ஸு எல்லாமே நம்மளுக்கு என்ன புக்ஸு வேணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது அனைத்துமே அங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அன்னதானத்தில் பார்த்தீங்கன்னா 2 காய், வடை, பாயாசம், அப்பளம் எல்லாமே வச்சு சாம்பார், ரசம் எல்லாமே நமக்கு கொடுக்குறாங்க. சும்மா ஏனோ தானோன்னெலாம் செய்யலை, நீட்டாக அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே போகிறவங்க எல்லாருமே நைட்டு தங்கிட்டு அவரை நல்லா கோரக்கரை வேண்டிட்டு அன்னதானம் கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு அமைதியாக ரிலாக்ஸாக வரலாம். எங்களால் இந்த வாட்டி தங்க முடியலை, அதனால நாங்கள் வந்து போன அன்னைக்கே திரும்பி வந்துட்டோம். இருந்தாலும் போகிறவங்க எல்லாருமே அங்கே தங்கிட்டு தான் வர்றாங்க. நம்மளால் முடிஞ்சால் தங்கிட்டு வரலாம், இல்லைன்னா அவரை கும்பிட்டுட்டு நம்ம வந்துடலாம். ஒரு மன அமைதி கிடைக்கும் நல்ல ஒரு இடம் கோரக்கர் சித்தர் ஜீவாலயம். பழனியில் இருக்க முருகன் சிலையை கோரக்கரும் போகரும் இணைந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு வரலாறு இருக்குது. அதன்படி முருகன் சிலையை செய்த பிறகு போகர், நான் இங்கே ஜீவசமாதி அடைந்து வெளிவந்த பிறகு உன்னை ஜீவசமாதியில் வைக்கிறேன், அது வரைக்கும் நீ போய் வடக்கு பொய்கை நல்லூரில் தவம் செஞ்சுட்டு இரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிருக்காரு. கோரக்கரும் அதன்படி வந்து இங்கே தவம் செஞ்சிட்ருக்காரு. தவம் புரிஞ்சதுக்கப்புறம் போகர் வெளிவந்ததுக்கப்புறம் இவரை வந்து இங்கே ஜீவசமாதி வச்சுருக்காங்க. அதில் இருந்து இங்கே நல்ல ஒரு சக்தியாக விளங்குகிறார் கோரக்கர். இவரை வந்து நம்ம பார்த்துட்டு போனோம்னா நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்றது எல்லாரோட இங்கே வந்தவங்களோ எல்லாரோட ஒரு வாக்காகவும் இருக்குது. இது மாதிரி தீபம் ஏற்றி அவரை வழிபட்டுட்டு வந்தோம்னா ரொம்ப விசேஷமாக நம்ம வேண்டினதை நிறைவேற்றி கொடுப்பார் கோரக்கர். அதனால் நேரம் கிடைக்கிறவங்கன்னு இல்லை, எல்லாருமே கோரக்கர் சித்தரோட ஜீவாலயத்துக்கு வந்து அவரை வழிபட்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். என்னை தரிசிக்க வர்றவங்க யாருமே பசி பிணியால் வாடக்கூடாது அப்படிங்கிறது தான் கோரக்கர் சித்தரோட அருளே ஃபஸ்ட்டு. அதனால தான் இங்கே எத்தனை பேர் வந்தாலும் சரி, எவ்வளோ கும்பல் வந்தாலும் சரி, சாப்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கே இடமில்லாத அளவுக்கு அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க. தினமும் 3 வேளையும் அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. இது போல் இன்னும் நிறைய சித்தர்களோட ஜீவ சமாதி நிறைய இருக்குது. அந்த ஜீவாலயத்துக்கெலாம் ஃபஸ்ட்டு நம்ம ஜீவ சமாதி இருக்கிற சித்தர்களோட கோவிலுக்கெலாம் சென்று வழிபட்டு வந்தோம்னாவே நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத அவங்களே நமக்கு உணர்த்திடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி சித்தர்களோட ஜீவ சமாதியோட ஆலயத்துக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது நமக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே இது மாதிரி ஜீவாலயங்களுக்கு சென்று வழிபடுங்க. கோவிலுக்கும் போங்க. கோவில்லையும் ஜீவ சமாதிகள் நிறைய இருக்குது. அங்கேயும் போயிட்டு இது மாதிரி சித்தர்களோட அதத்தை நமக்கு வேண்டி நம்ம கேட்டோன்னா நம்ம லைஃப்பில் அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத அவங்களே நமக்கு வழி காட்டுவாங்க. அதனால் எல்லாருமே போய் வழிபட்டுட்டு வாங்க. இது மாதிரி இன்னும் எவ்வளவோ ஜீவ சமாதிகள் இருக்குது. நான் எங்கெங்கெல்லாம் போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்பப்போ நான் வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேன். எனக்கு டைமும் இருக்க மாட்டேங்குது. நான் ஸ்டிச்சிங் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கனால என்னால் நிறைய கோயில்களுக்கு போகவும் முடியலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு போகிற ஜீவ சமாதிகள், கோயில் இது மாதிரி வீடியோஸை நான் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸ்டிச்சிங் வீடியோஸும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங்க்கு நீங்கள் வந்து கொரியர் பண்ணால் கூட நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். இந்த மாதிரி ஜீவ சமாதி, ஜீவாலயம் போகிறது, எங்கெங்கே போகிறது, அந்த கோயில்களுக்கு எப்படி போகிறதுங்கிறதையும் நான் என்னோடய வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம்.